அடை பண்ண போகிறேங்க. சூப்பரான அடை இது. பாருங்கள், இந்த எத்தனை விதமான பருப்பும் சேர்த்து தான் நான் அடை பண்ணுறேன். இது என்னென்ன பருப்புன்னு உங்களுக்கு தெரியும். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பாசிப்பருப்பு, கொள்ளு வந்து ஒரே ஒரு ஸ்பூனு, அப்புறம் பச்சை பயிறு, ரெண்டு பருப்பு, கருப்பு உளுத்தம்பருப்பு, வெள்ளை உளுத்தம்பருப்பு, அப்புறம் ப மற்றது எல்லாமே எல்லா பருப்பும், அப்புறம் பச்சரிசி, வாழைப்பூவில் உள்ளார இருக்கிற பூ எடுத்து நான் வச்சுருக்கேன். கொஞ்சம் தான், ஒரு கைப்பிடி அளவுக்கு அது நல்லா பொடியாக நறுக்கி அந்த நம்ம அடைக்கு மாவு அதில் வந்து மூணு வரமிளகா, ஜீரகம், கொஞ்சம் பெருங்காயம். கண்டிப்பாக ஜீரகம் பெருங்காயம் போடணும். அந்த பருப்பு ஊற வச்ச தண்ணியை எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா நமக்கு எந்த அளவுக்கு அடை மாதிரி வேணுனாலும் நம்ம போட்டுக்கலாம், கொஞ்சம் கெட்டியாக. இல்லை அந்த தண்ணியை ஊற்றி நம்ம வந்து தோசை மாதிரியும் வார்த்துக்கலாம். இது வந்து வெறுமனே பருப்பெல்லாம் அந்த வரமிளகா, ஜீரகம் இதெல்லாம் பெருங்காயம்லாம் போட்டு உப்பு போட்டு அரைச்சி இது இதில் ஒரு பவுல் வந்து நான் வந்து தனியாக எடுத்துக்குவேன், மஞ்சத்தூளும் உப்பு போட்டு கலந்து. இன்னொரு பவுலில் அந்த வாழைப்பூ கொஞ்சம் கட் பண்ணி போட்டுக்கிட்டு நமக்கு இந்த பருப்பு தண்ணி தேவையான அளவுக்கு நம்ம தோசை மாதிரியும் வார்த்துக்கலாம். அதுக்காக தான் ஒரு இதில் வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பூவும் வெங்காயம், கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை போட்டு இது வந்து வாழைப்பூ அடை, அதையவே அந்த மாவையே எடுத்து நான் பண்ணிக்குவேன். இது வந்து வெறுமனாவும் பண்ணுவேன். இது முறுமுறு வேணுங்கிறவங்களுக்கு இது வெறுமனாக பண்ணலாம். இதுலேயும் முறுமுறுன்னு வரும். பட் இது தோசை மாதிரி போட்டுக்கலாம். அதுக்காக ரெண்டு பவுலில் இப்படி மாற்றிக்கிட்டேன். வாழைப்பூ அடையும் இந்த அடையும் பண்ணுறதுக்கு பாருங்கள். இது வந்து அடை மாதிரி தட்டி ஃபஸ்ட்டு பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பவுலில் வச்சுருக்கேன். பார்த்திங்களா, அந்த வாழைப்பூ, வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலாம் வேண்டான்ட்டு ஒரு பவுலில் கொஞ்சோண்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து தனியாக நான் தோசை மாதிரியும் வார்த்து பிள்ளைங்களுக்கு கொடுத்துருக்கேன். முறுமுறு வேணுங்கிறவங்களுக்கு அந்த மாதிரி இதுவும் முறுமுறுன்னு இருக்கும். பட் இது வந்து அடை மாதிரி நல்லா மெது மெதுன்னு இருக்கும். வாழைப்பூவை நான் ஏன் வந்து அந்த உள்ளார இருக்க பூ போட சொல்கிறேன் அப்படின்னா, அது வந்து போட்டிங்கன்னா உங்களுக்கு வாழைப்பூவில் இருக்கிறது மாதிரியே தெரியாது, அடையில் வாழைப்பூ இருக்கிற மாதிரியே தெரியாது, சாஃப்டாக இருக்கும். அப்படியே மேலே இருக்க பூவை போடாதீங்க, இந்த மாதிரி உள்ளார இருக்க பூவை போட்டு செய்யுங்க, செம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ரொம்ப ஹெல்தி. மந்த்லி ஒன்ஸ் ஆகுது இந்த மாதிரி பருப்புங்கள்லாம் போட்டு வைங்க, அத்தனையுமே உங்களுக்கு வந்து ப்ரோட்டீன்ஸ் நிறைஞ்சது. அதுக்காக தான் இந்த வீடியோவே நான் போடுறேன். இந்த பருப்பு அடையை இதே மாதிரியே ஒரு ஒன் ஹவர் முன்னாடி ஊற வச்சிங்கன்னா போதும். இல்லை ஆஃப் அன் ஹவர் கொஞ்சமாக செஞ்சால் ஆஃப் அன் ஹவர் வச்சு ஊற வச்சிங்கனாலும் போதும். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது. அப்படியே குழந்தைங்க முறுமுறுன்னு எடுத்து சாப்பிடுவாங்க. அதே மாதிரி அந்த வடை போட்டதும் அப்படி தான் இருந்தது. இந்த பருப்பு தண்ணியும் வேஸ்ட் பண்ண வேணாம். அதே மாதிரி மிக்சி கழுவுற தண்ணியை வந்து நம்ம எந்த அளவுக்கு நம்ம வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம டைல்யூட் பண்ணி போட்டுக்கலாம். இதுக்கு வந்து கண்டிப்பாக தேங்காய் சட்னி மட்டும் தான் நல்லாயிருக்கும். கடல கம்மியாக வச்சு தேங்காய் அதிகமாக வச்சு இஞ்சியும் பூண்டும் அந்த சட்னியில் வைங்க. அப்போ வந்து அது வந்து டைஜஸ்ட்டுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி இதில் பெருங்காயம் ஜீரகம் கண்டிப்பாக போடுங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது. என் பொண்ணுக்கு சின்னதாக போட்டு கொடுத்தேன். அதுக்கப்புறம் ஒரு பெருசாக போட்டேன். அது என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஆனால் திருப்பி போடும்போது தான், ஏன்னா குழந்தைங்கள்லாம் சுட்டு கொடுக்க கொடுக்க சாப்பிட்டாங்க. இந்த மாதிரி ஹாலிடேஸ்லையாவது இந்த மாதிரி கொஞ்சம் எப்பயுமே இட்லி தோசையை தவிர்த்துட்டு இந்த மாதிரி செய்யுங்க. இதில் வந்து நான் வந்து ப பச்சரிசி யூஸ் பண்ணேன். உள் இப்போ புழுங்கல் அரிசி யூஸ் பண்ணுறவங்களும் யூஸ் பண்ணலாம். பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு. ஆர்டினரியாக நீங்கள் வெறும் பருப்பு மட்டும் போட்டு பண்ணாலும் பண்ணலாம். இல்லை வாழைப்பூ, வெங்காயம் அந்த மாதிரி ஏதாவது போட்டு கூட அடை பண்ணலாம். இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.